Hello everyone, welcome to our channel Fear Not. அப்போஸ்தலர்கள் ரெண்டு நாற்பத்தாறில் இந்த வசனத்தை நம்ம பார்க்குறோம். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணினார்கள்னு சொல்லி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் எல்லாவற்றையும் பொதுவாக வைத்து அனுபவித்தார்களாம். அவங்க வீட்டில் இருக்க ஃபுட்டு எல்லாவற்றையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி ஜெபம் பண்ணி மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் இருந்தார்கள்னு சொன்னேன். இன்றைக்கும் கூட நம்மளுடைய வீடுகளில் ஒரு கெட் டுகெதர், எந்த ஒரு அக்கேஷன், ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஒன்னஸோடு எல்லோரும் இருக்கும் பொழுது அந்த சந்தோஷம் ரெட்டிப்பாகிறத நம்ம பார்க்குறோம்ல. அப்படி ஒன்னஸோடு இருந்த வீடுகளில், அதுவும் ஜெபிக்கிற வீடுகளில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பைபிள்லேருந்தே பார்த்துடலாமா? முதலாவது Cornelius என்கிற ஒரு மனுஷன், இவர் ஒரு நூற்றுக்கு அதிபதி. அப்போஸ்தலர்கள் பத்தாவது அதிகாரத்தில் இதை நம்ம பார்க்குறோம். அவர் வந்து தெய்வ பக்தி உள்ள ஒரு மனுஷனாக இருந்திருக்கிறார். எப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுகிறதுனால அவருக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்காக Peter வந்து அனுப்பப்படுறாரு. அந்த நேரத்தில் Cornelius வந்து அவரும் அவர் வீட்டாரும் எல்லாரும் சேர்ந்து அவங்க மட்டும் கேட்கல, ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தையை நாம் மட்டும் கேட்டால் போக போதாதுன்னு சொல்லி அவருடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டில் உட்கார வச்சுருந்தாராம். ஸோ எல்லோரும் சேர்ந்து அந்த ஒரு மனதோடு கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது அந்த இடத்துல பரிசுத்த ஆவினால் அந்த இடம் முழுவதுமே நிரப்பப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதனால தான் Cornelius சொல்கிறாரு, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கறதுக்காக நாங்கள் அவருடைய வீட்டு தான் சொல்கிறாரு, தேவ சமூகத்தில் கூடி வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அவருடைய வார்த்தையின்படி அந்த இடத்துல பரிசுத்த ஆவினால் எல்லாரும் நிரப்பப்பட்டதையும் நம்ம பார்க்குறோம்ல. இன்னொரு இன்சிடென்ட் நம்ம பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் பார்க்குறோம். அப்போஸ்தலர்களில் Peter வந்து ஒரு சிறைச்சாலையில் காவலில் வைக்கப்பட்டிருப்பார். அவர் வந்து விடுதலையாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி மரியா என்கிற ஒரு பெண் அவங்களுடைய வீட்டில் அநேகர் கூடி வந்திருந்தார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அவங்க எல்லாரும் இரவு நேரத்தில் ஜெபம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அவர்களுடைய அந்த ஜெபங்கள் வந்து அந்த ஒன்னஸோடு பண்ண அந்த ப்ரேயர் கேட்கப்பட்டு தேவதூதன் சிறைச்சாலையிலேருந்து பேதுருவை விடுதலையாக்கி கொண்டு வந்து அவங்க வீட்டு முன்னாடியே நிறுத்துறதை நம்ம பார்க்குறோம். ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்குல்ல, பேதுருவை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு பிரமித்தார்கள்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த ஒன்னஸோடு இருக்கிற ஜெபங்கள் அதுவும் வீடுகளில் தான் பண்ணியிருக்காங்க, அதனால் அது கேட்கப்பட்டு எவ்வளோ வல்லமையான காரியங்கள் நடந்ததை நம்ம பார்க்குறோம்ல. இன்றைக்கி ஆண்டவரும் கூட நம்முடைய வீடுகள்லேயும் அப்படிப்பட்ட ஜெபங்கள் ஒரு மனதோடு கூட நம்ம ஏறெடுக்கணும் அப்படின்னு தான் விருப்பப்படுறாரு. அதுக்காக தான் சொல்கிறாரு அவர், உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி ஒன்னஸோடு நீங்கள் கூடி அந்த வீடுகளில் ஜெபம் பண்ணும்போது, சுவிசேஷம் சொல்லும் பொழுது அவர்களை என்னுடைய பர்வதத்துக்கு கொண்டு வந்து அவர்களை ஜெபம் என்னுடைய ஜெப வீட்டில் மகிழ பண்ணுவேன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கும் கொடுக்குறாருல்ல. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய வீடுகளில் சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இருக்காது. உங்களுடைய குமாரரெல்லாம் வந்து நல்ல ஒரு ஓங்கி வளர்கிற கன்றுகளைப் போலவும் உங்களுடைய குமாரத்திகள்லாம் சித்திரம் தீர்ந்த அரண்மனை மூளைக்கல்லை போல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நாமும் நம்மளுடைய வீட்டை வந்து ஆண்டவருக்காக திறந்து கொடுத்து ஜெபிக்கிற வீடாக, ஆண்டவரை சுவிசேஷம் சொல்லுகிற வீடாக எங்களையும் நீங்கள் மாற்றுங்கன்னு சொல்லி கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அழகான ஒரு வாக்குத்தத்தமும் கொடுக்குறாரு. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன்னுடைய அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாகன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம், அவருடைய வாக்குத்தத்தத்திற்கு நன்றி சொல்லுவோம்.